வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை, ஆங்கிலத்தில் 31/12/2025. இன்றைய நாள் முழுவதும் துவாதசி திதியும், நாள் முழுவதும் கார்த்திகை நட்சத்திரமும், இரவு 9:13 வரைக்கும் சாத்திய நாம யோகமும், அதற்கு பிறகு சுபநாம யோகமும், மாலை 3:27 வரைக்கும் பவக்கரணமும், அதற்கு பிறகு பாலவக்கரணமும் காணப்படும். இன்றைய நாள் முழுவதும் அமிர்த யோகம் காணப்படும். இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் இருக்கு. அதுக்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி எதுவும் தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போறதுனா இருந்தால் பாலை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளுக்கான விஷயங்களை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு துவாதசி. இது சாபங்களையும் பாவங்களையும் தீர்க்கக்கூடிய திதி. அப்போ எல்லா காரியமும் நன்மைகளை செய்யலாம். நன்மையான காரியங்கள் எது வேணாலும் செய்யலாம். என்ன செய்யலாம்? பவக்கரணம் சிறப்பான ஒரு பவக்கரணம் இருக்கு. சாத்தியம் சுபமும் இருக்கு. நாம யோகத்துல சிறப்பான நாளாக இன்றைய நாள் இருக்கு. வேண்டியது ஒன்று செய்யலாம். என்ன வேணுமோ செய்யுங்க. வீடு கட்டணுமா, வீடு வாங்கணுமா, வீடு விற்கணுமா, தொழில் புதுசாக ஆரம்பிக்கணுமா, ஆரம்பிங்க. சிறப்பாக இருக்கும். எந்த விஷயம் செய்தாலும் இன்றைக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். துவாதசி திதி, கார்த்திகை நட்சத்திரம், சாத்தியம் நாமயோகம் காலையில இன்னும் முழுவதும் சாத்தியம் இருக்குது. அதுக்கு பிறகு சுபநாம யோகம் வருது, பவக்கரணம் இருக்கு, அப்புறம் பாலபக்கரணம், எல்லாமே சிறப்பாக இருக்கு. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக உங்களுக்கு விளங்க வச்சுக்கிட்டு வரேன். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ராசி பலன் அப்படிங்கிறது நான் சொல்றது பொது பலன். பொது பலனை நான் உங்களுக்கு சொல்றது அது எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை வழி நடத்தும் அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளணும்னா சில விஷயங்களை, சில குறிப்புகளை, சில விடயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் உங்களை பற்றி. முதல்ல லக்னம். இங்கே நான் பார்க்குற 100ல் 99% பேருக்கு லக்னம் என்னன்னு தெரியாது. தண்ட உயிரை பற்றியே அறியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் உயிர் சக்தியை பற்றி அறியாமல் நீங்கள் வாழுவதாக இருந்தால் எந்த அளவுக்கு அறிவியலியாக அறிவு இன்மையாக வாழ்றீங்க, எந்த அளவுக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கொள்ளுங்க. எல்லாரும் தொலைபேசிகளிலும் கையடக்க தொலைபேசிகளிலும் அதில் இப்போ புதிதாக வந்திருக்க ஏஐகளிலும் சிறப்பு பெற்றிருக்கீங்க. உலக செய்திகள் எல்லாத்துலேயும் சிறப்பு, உலக வாழ்க்கையை பற்றி எல்லாம் தெரியுது, உங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது. அப்புறம் என்னத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்னத்தை செய்ய போறீங்க? முதல்ல நீங்கள் ஒழுங்காக வாழ கற்றுக்கணும். அதுக்கு உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். முக்கிய குறிப்புகள் அதில் லக்னம்ங்கிறது முதல் இடத்துல இருக்கிற ஒரு விஷயம், முக்கியமான முதல் இடத்துல இருக்கிற விஷயம். இப்போ லக்னம், அடுத்த ராசி. உங்களுடைய வாழ்க்கையை நடத்த போகிறது 100ல் 90% மேலே, 80க்கு மேலே, 80 முதல் 90% மேலே லக்னமாக இருக்கும். அதுக்கு அங்கிட்டு தான் ராசி. இப்போ லக்ன பலனையும் கேளுங்க, ராசி பலனையும் கேளுங்க. எது உங்களுக்கு சரியாக வழி நடத்துதுன்னு பாருங்க. லக்னம் தான் வழி நடத்தும். அடுத்தது உங்களுடைய மகா திசை என்ன நடக்குதுன்னு பாருங்க, புத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமா பாதகமான தெரியும். தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்து ஒரு மகா திசையில ஒரு ஊழ்வினை புத்தி நடக்கும், அது நடக்குதா இல்லையான்னு கேளு. அப்படி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பலனை நீங்கள் பார்க்கும்போது அது சிறப்பாக இன்றைய நாளுக்குரிய ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இது ஒரு வழிகாட்டி. இதை விட்டுட்டு இதுதான் நடக்கும்னு நம்பி போகக்கூடாது. ஒரு வழி, ஒரு விஷயத்த நம்ம இந்த விஷயத்துல கவனமாக இருங்க அப்படின்னா அந்த விஷயத்துல கவனமாக இருங்க. இந்த விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளவுதான். அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் அதனுடைய பலன் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். முதல்ல மேச ராசி அன்பர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது முக்கியமாக பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. வாங்குறது, விற்கிறது, அது வச்சு ஏதோ ஒரு தொழில் செய்ய விரும்புறது, வருமானம் ஈட்ட பார்க்கறது, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவ பிரிவினைகள் எல்லாம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கணும். அதுவும் வந்து தந்தை வழி பக்கம் வரக்கூடிய சொத்துக்கள் அப்படிங்கிற விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. அது வந்து முக்கியமாக சொத்து சம்மந்தமாக நம்ம விற்றுட்டு வேற எங்கேயாச்சும் போவோம், இதில் அதை வச்சு ஏதாவது தொழில் செய்வோம், அதெல்லாம் இன்றைக்கு எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். குழந்தைகளோட வாழ்க்கை சம்மந்தமாக எடுக்கிறீங்க, வேண்டாம். குழந்தைகள் சம்மந்தமாக எந்த ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, வேண்டாம். குழந்தைகளையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க.
அப்புறம் காதல் விவகாரங்கள், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள், இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்யுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கும். நீங்கள் மட்டும் இல்லை, இன்றைக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் கவனமாக இருக்க சொல்லுவோம். வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, தொழில் செய்கிற இடங்களையும் சரி, கல்வி கற்கிறவங்க பாடசாலையிலும் சரி, ஏதோ இடத்துல இருந்தாலும் கவனமாக இருக்கணும். பண இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. களவு போகிறது, தொலைந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த இன்சூரன்ஸ் சொத்துக்கள் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கவனமாக இருங்க. நாளை வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர், குலதெய்வம், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அவர்களோட எந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அதை கடந்து போகிற பாருங்க, பேசி பெருசாக்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஏதாவது திருமண வரன்கள் தேடுவதாக இருந்தாலும், திருமண முயற்சியில் இருந்தாலும் கவனமாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது திருமண வரன்கள் தேடுறீங்க, முயற்சியில் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கையில் ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு முயற்சி எடுத்துக்கொள்வோம். ஒரு பங்குதாரரை தேடுறதுக்கு, ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு, அல்லது இருக்கிற தொழிலை விருத்தி பண்ணுறதுக்கு, இந்த மாதிரியான முயற்சிகளை தேடிக்கொண்டு இருப்போம். அப்படி தேடிக்கொண்டு இருப்பவங்க எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. கொஞ்சம் அமைதியும் பொறுமையும் காங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் நீண்ட நாளாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட வார்த்தைக்கு சில மதிப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாய் தந்தையரிடமோ குடும்ப உறுப்பினர்களிலேயோ அந்நியோன்யங்கள் பெருகிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் மனமகிழ்ச்சி பெருகிறக்கூடிய வாய்ப்பு, தேவையற்ற செலவுகள் தீர்ந்து புதிய வருமானங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சேமிப்புகள் அதிகரித்தல், புதிய தொழில் கிடைத்தல், முன்னேற்றங்கள், கடன் கொடுத்த கடன் திருப்பி கிடைக்கிறது. நீண்ட நாளாக ஒரு கடனில் அவதிப்பட்டுக்கிட்டு ஒரு வட்டி கொட்டிக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் தீர்ந்து இன்றைக்கும் அதுக்கான ஒரு சிறப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, நிம்மதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, குடும்பத்தில் ஒரு மனமகிழ்ச்சி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களோட சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ள வேணும். அவங்க மூலியமாக நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்து இதில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். நீண்ட நாளாக அதை வாங்கணும், விற்கணும், இல்லை அது மூலியமாக ஒரு வருமானம் ஈட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வழி கிடைக்கும். அடகு வச்சதை திருப்புறதுக்கான வழிகளும் கிடைக்கும். கணவன் மனைவியிடத்திலே அந்நியோன்யங்கள் பிறகும். பாடசாலை மட்டத்தில் கல்வி கற்கிற மாணவர்களில் கல்வியில் விருத்தி ஏற்படும். இருந்து வந்த தடங்கல்கள் தீரும். அடுத்து தாய் மாமன் உறவுகளில் சில மேம்பாடுகள் ஏற்படும். தாய் மாமனுக்கும் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மனம் இன்று உங்களுக்கு அமைதியாகவும் ஒரு நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு நிம்மதி அனுபவிக்கக்கூடிய எண்ணமும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் அந்த வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணத்தையும் அல்லது பாராயணத்தை கேட்கறது நன்மையை தரும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களை பார்த்துக்கிட்டாலே இன்றைக்கி போதும். ஏன்னா மற்றவனுக்கு நினச்சி மற்றவனுக்கு அது கிடைச்சிருச்சு, மற்றவனுக்கு அது நடந்துருச்சு, அவன் அதை வாங்கிட்டானே அப்படின்னு நினச்சி நீங்களே உங்களை வதக்கி கொள்ளக்கூடிய நாள். சில நேரங்களில் குழந்தைகளால் கூட உங்களுக்கு சில மனக்கசப்புகள் ஏற்படும். அது மாதிரி காதல்கள், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் போகும்போது கூட அதில் ஏற்படலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கிற முடிவுனால சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களால் சில மனத்தில் அழுத்தங்கள் ஏற்படலாம். அதனால அமைதியும் பொறுமையும் காக்க வேண்டிய நாள், தியானம் பண்ண வேண்டிய நாளாக உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றியமைத்துக் கொள்ள உங்களுடைய ராசியால் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடல் கடந்து தொடர்போடு ஏதோ ஒரு விஷயத்தை செய்துக்கிட்டு இருக்கீங்க. தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், உங்கள் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் அதை செய்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் வீண் விரயங்களாக மாறும். செலவு செய்யாமல் இருக்க முடியாது, வீண் விரயங்கள் ஏற்பதுக்கான வாய்ப்பு, ஒரு மன திருப்தி இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு, ஏதோ ஒரு மனக்கசப்புக்குள்ளே மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எல்லாம் இருக்குது. கொஞ்சம் என்னதுன்னா, ஒரு எனக்கு இன்றைக்கு ஏதோ மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்தில் எனக்கு ஒரு பாதிப்பாக தோணுது அப்படின்னு தோணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசியில் பிறந்த பெண்களுக்கு இன்னைக்கு உடல் அசௌகரியங்கள் இருக்கலாம். அந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க, நிறையா விஷயத்தை எதிர்பார்த்துருப்பீங்க, ஆழ் மனசில் நிறைய ஆசைகள் இருக்கும், அதெல்லாம் பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது திருமணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருப்பவங்க அதுகளும் உங்களுக்கு பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ணா அக்கா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நன்மைகள், நீண்ட நாளாக உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண ரீதியான எதிர்பார்ப்புகள் இருந்தால் அதுவும் இன்றைக்கு பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களை தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆண் குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களே கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். எப்பொழுதுமே கல்வி சார்ந்த விஷயம், உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு முடிவும் அவசரப்பட்டு எடுத்துடக்கூடாது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்க போறீங்க. அது குடும்பமாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கை சம்மந்தப்பட்ட இருக்கலாம், கல்வி சார்ந்ததாக இருக்கலாம், தொழில் சார்ந்ததாக இருக்கலாம், வியாபாரம் சார்ந்ததாக இருக்கலாம், வீடு சார்ந்த இடம் மாறுறதா இருக்கலாம், குடும்ப முடிவுகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும், அதுக்குரிய நாள் இன்றைய நாள் இல்லை. அதனால பொறுமையும் அமைதியும் காக்கிறது நன்மையை தரும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள சூரிய பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளாக ஒரு நோயில் அவதிப்பட்டு இருந்தால் நோயிலிருந்து வெளிவர்றதுக்கோ அல்லது அந்த நோய்க்கான சரியான சிகிச்சையை பெறுவதற்கு வாய்ப்பு, ஒரு கண்டத்திலிருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்பு, தலைக்கு வந்து தலைப்பாகையாக போனது மாதிரி ஒரு வாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாவதுக்கான வாய்ப்பு, இன்சூரன்ஸ் சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, வாழ்க்கையை ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு. திடீர்னு அதிகமாக ஒரு விஷயத்தை நீங்கள் செலவழிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அது உங்களுக்கே தெரியாமல் போய்கிட்டு இருந்துச்சு, இல்லை அந்த செலவை கட்டுப்படுத்த முடியாமல் இருந்தால் கூட அந்த செலவுகள் கட்டுப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் என்னன்னு சொன்னால், முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருப்பவர்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவியிடையிலே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம். அதை கடந்து போகிறதுக்கு பாருங்க, பேசி பெருசாக்காதீங்க. குடும்ப ரீதியான, குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள், உறவினர்கள், குழந்தைகள், வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள் விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, குலதெய்வம், கணநாதர், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு உண்மையான நாளாக அமையும். மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயத்துல எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. இடமாற்றம் மாறதோ, இன்னொரு கம்பெனிக்கு போகிறதோ, புது இடத்துக்கு போகிறதோ, புதுசாக ஏதோ செய்ய நினைக்கணும் வேண்டாம். கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகள் தொல்லைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது அறிகுறி காட்டினா உடனடியாக வைத்தியசாலையை நாடுறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்திலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் விநாயக பெருமான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. நிறைய பேர் சொர்க்கம் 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 அப்படின்னு சொல்லிட்டு இறந்ததுக்கு பிறகு சொர்க்கம். நீங்க வாழும்போது என்ன தப்பு செய்தாலும் பரவாயில்ல, எப்படி வாழ்ந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இப்போ இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போகணும். சொர்க்கத்தை எங்க தேடுறீங்க? சொர்க்கத்துல இறைவன் இருப்பாராம். சொர்க்கம் நரகம் எல்லாமே வந்து உங்களுக்குள்ள தான் இருக்கிறது. முதல்ல சொர்க்கம் சுவர் சக அகம், சுவர் சக அகம். அந்த சுவர் அப்படிங்கிறது சுவர் இல்லை, சுவர் அதான் சோர், அது சுவரகம். நர சக அகம் நரகம். புரியுதா? சுவர் அப்படின்றது வந்து எல்லையற்ற அந்த உயரத்தில் இருக்கும் அந்த இறைவனுடைய அகமாக மாறும்போது, இந்த அகம், இந்த மனம் அந்த இறைவனை நோக்கி செல்லும் போது அதுதான் சொர்க்கம். இந்த மனம், அகம், நரம் என்று சொல்லக்கூடிய உடல் அமைப்புகள்ல இருக்க கண்ணு, காது, மூக்கு, வாயு, தோல், இந்த மாதிரி பஞ்ச புலன்களின் ஆசை வழி செல்லும் போது நரகம் என்று சொல்லப்படும். அப்ப முதல்ல சொர்க்க நரகங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு சொர்க்கத்தை தேடுங்க. நீங்க முழுக்க முழுக்க நரகத்தினுடைய வாயில நோக்கி எப்படி போறீங்க? இந்த பஞ்ச புலன் வலைன்னு ஆசையில பீடிக்கப்பட்டு போய்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் எப்படி சொர்க்கம் கிடைக்கும்? இறைவனுடைய அந்த சுவர், அதாவது எல்லையற்று இருக்கும் அந்த உயரத்தில் இருக்கக்கூடிய இறைநிலையை புரிந்து கொள்வது, அது உள்ளே இருக்கிறது. இங்கே நீங்க அதை தொடர்பு படும் போது அந்த இறைவனுடைய தொடர்பு இலகுவாக உங்களுக்கு கிடைக்கும். அப்ப சொர்க்கத்தை தேடி ஓடாதே, அது உன்னிடத்திலே இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கணும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.